அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா அவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் வாக்களித்த வாக்காள பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது அவர் இந்த மூன்று ஆண்டுகளில் ஆற்றிய சாதனைகள் அதுவும் குறிப்பாக மகளிருக்கு அவர்களுக்கான மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் அதேபோல இலவச பேருந்து திட்டமாக இருந்தாலும் நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் மகளிருக்காக பெண் திட்டமாக இருந்தாலும் தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் இவைகளெல்லாம் கிராமத்திலே இருக்கிற அடித்தளத்து மக்களுக்கு செந்தந்த சென்றடைந்தனுடைய விளைவுதான் இன்று அன்னியூர் சிவா அவர்களுடைய ரூபத்தில் தளபதி அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பெருமை அந்த உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சியிலே இங்கே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த தேர்தல் பொறுப்பாளர்களாக என்னையும் அன்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய ஜெகத் அவர்களை தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்து அந்த அடிப்படையிலே இந்த பணியை நிறைவேற்றி இருக்கிறோம் இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக பொன் கௌதமி சிகாமணி அவர்களையும் தலைவர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள் ஆகவே இது எல்லாம் சேர்ந்து இணைந்து ஆற்றிய பணிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பதை யாராலும் மறக்க முடியாது மறுக்கவும் முடியாது அதேபோல் இன்று தமிழக முதல்வர் அவர்கள் நன்றியுரை சொல்லுகிற பொழுது அவர்கள் இந்த வாக்காள பெருமக்களுக்கெல்லாம் அவருடைய உளமார்ந்த நன்றியை சொல்லிக்கொண்டு அதேபோல இங்கே ஜெகத்தவர்களுக்கும் எனக்கும் மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கும் அது உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த நன்றியை எல்லாம் உரித்தாக்க வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அன்னியூர் சிவாவை பொறுத்த வரையில் நம்முடைய மறைந்தும் மறையாமல் நம்முடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற புகழேந்தி அவர்கள் விட்டு சென்ற பணியை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இந்த மகுதி பகுதி மக்களுக்கு இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் அந்த வெற்றிக்காக உழைத்த அவர்களுக்கும் அதேபோல இந்தியா கூட்டணி கட்சி சார்ந்த அனைத்து தலைவர்களும் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள் அவர்களுக்கும் அதைவிட முக்கியமாக இந்த பகுதியிலே இரண்டு நாட்கள் நம்முடைய இளைஞர்களையெல்லாம் ஈட்டி முனைகளாக தீட்டி வருகிற எங்கள் ஆற்றல் மிக்க இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இங்கே வருகை புரிந்து இரண்டு நாட்கள் அவர் செய்த பிரச்சாரம் அவர் பிரச்சாரம் என்றால் இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் அவருடைய பிரச்சாரத்தை பற்றி பேசாதவர்கள் கிடையாது அப்பொழுது அவர் இந்த ஒரு செங்கல்லை காட்டி பிரச்சாரம் செய்து எந்த அளவிற்கு வெற்றி பெற வைத்தார் என்பது தமிழகத்து மக்களுக்கு தெரியும் அதே போல் இந்த பகுதியிலேயும் வருகை புரிந்து இளைஞர்களையெல்லாம் ஈர்த்து இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பதற்கும் அவர் காரணமாக இருந்தார் அவருக்கும் என்னுடைய உலமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் எழுதிய கடிதத்தில் எங்களுக்கெல்லாம் அவரிட்ட ஆணை நீங்கள் அனைத்து மக்களையும் சந்தித்து மூன்றாண்டு கால அரசின் சாதனை திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் நானும் அண்ணன் ஜெகத்தவர்களும் ஒவ்வொரு பகுதியாக சென்று அதை செய்தோம் அதே போல ஒவ்வொரு பகுதியிலையும் அமைச்சர்களும் வருகை புரிந்து அவர்களும் பணியாற்றினார்கள் ஆகவே அனைத்து பணியினரும் அதேபோல இங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள் மாவட்டக் கழக நிர்வாகிகள் இங்கே இருக்கிற கிளைக்கழக மற்றும் அனைத்து செயலாளர்களும் தங்கள் இந்த ஒரு மாத காலமாக தீவிரமாக பணியாற்றியதனுடைய விளைவுதான் இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது அந்த வெற்றியின் அடிப்படையில் தான் இங்கே அன்னியூர் சிவா அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் ஆகவே இந்த வெற்றியின் சார்பாக அவருக்கு என்று வளமார்ந்த வாழ்த்துதலை மீண்டும் தெரிவித்துக் கொள்வதோடு வாக்களித்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார் இந்த தேர்தலில் திமுக அவருக்கு வேற என்ன தெரியும் அவருக்கு என்ன சொல்ல முடியும் வேற அவர் எப்பயுமே அப்பப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஒருவர் அவங்க கட்சியே எப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருந்ததுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லை அவர் மந்திரி பதவி கிடைக்கணும்னா எங்கள் அண்ணன் ஜெகத் அவர்கள் நல்ல அமைச்சிங்களே சொன்னார் அவருக்கு மந்திரி கிடைக்கணும்னா அப்போ திமுக கூட வந்து மந்திரி ஆனார் இப்பயும் மந்திரி கிடைக்கிறதுக்காக பிஜேபி கூட அவர் என்னைக்காவது கொள்கையை ஒழுங்காக பேசியிருக்காங்களா அவரோ அன்பு மணி ஆகட்டும் நம்ம சொல்கிறாங்களே நீட்டு தேர்வை ஒழித்து தீர்வோம் பார்த்து கொடுக்கிற அது அண்ணாமலை சொல்லி இவங்க அலையன்ஸில் இருக்கிறாங்க அவங்க கிட்ட சொல்வதற்கு அவர் தயாராக இருக்கிறாரா தயே நினச்சிப்பார்கள் ஐயா டாக்டர் ஐயா அமைதி எனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மரியாதை உண்டு ஆனால் பேசுவதே சொல்லியிருக்கிறேன் அவர் விழுப்புரத்திலே என்னுடைய தலைமையில் நடந்த ஒரு கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டு கலைஞர் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்லி கலைஞருக்கு அப்பொழுதே ஒரு பொருளை போற்றியவர் தான் அப்படி இருப்பவர் தான் அவர் அப்பப்போ மாதிரி போவார் இப்போ கொள்கையெல்லாம் அவருக்கு கிடையாது எப்படியாவது அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவார் அவர் சொல்கிறது இதெல்லாம் சகஜமான விஷயம் ஆக அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தேர்தலுக்கு முதல்ல அவர் என்ன சொன்னார் நாங்கள் தான் ஜெய்ப்போ அப்படின்னு சொன்னார் ஜெயிச்சாங்களா எல்லாம் டெபாசிட் வாங்கினதே பெரிய விஷயம் அந்த அளவிற்கு அவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒன்று அதோடு அவர்கள் இருக்கலாம் ஆக அவருடைய எதிர்கட்சிகள் என்று சொன்னால் ஏதாவது வெற்றி பெற்றவர்கள் மீது ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுவது தானே தவிர இது வழக்கமாக தானே தவிர இது ஒன்றும் கவனத்தில் நாங்கள் இருந்தும் அதை பற்றியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை ஓகே